டாக்டர் ராமதாஸ் ஈக்குவிடிஷன்ஸ் கீப் அப் பண்றாரு.
எஸ்.
அன்புமணி பாஜக ரூட்ல இருக்கிறாரு. போலித்தனமா பொய்யா கருத்து கணிப்பு எடுப்பது மோசடித்தனம்.
Correct. Correct.
அது ரங்கராஜ் பாண்டே பண்ணாலும் மோசடித்தனம், யார் பண்ணாலும் மோசடித்தனம். நீ எப்படி இந்த ரெண்டு கட்சியும் இந்த அணியில தான் வரும்னு நீ முடிவு பண்ணுவ?
Correct.
உன்னால அறுதிட்டு உறுதியா சொல்ல முடியுமா தேமுதிக எங்கதான் இருக்கும்னு? அன்புமணி ராமதாசும் சேர்ந்து எப்படி என்ன பண்ணுவாங்க, என்ன செய்ய முடியும்னு சொல்லுமா? இதை நீ பேசலாம். கருத்து கணிப்பை மக்கள் மத்தியில அப்படி திணிக்கிறது எந்த வகையில நியாயம்? இதே கூட அன்புமணியும் ஓபிஎஸ் ஏத்துக்கிட்டு போகலாம். இதெல்லாம் இருக்கும்போது களத்தை மறைச்சுக்கிட்டு உண்மையை மறைச்சுக்கிட்டு பிழப்புக்காக கருத்து கணிப்பு போடுற டாக்டர் ராமதாஸ் சீமான் கிட்ட தம்பி நாம கூட்டணி வச்சுக்கலாம்னு சொன்னாரு.
Okay.
சீமான் தான் ஐயா உங்களை பார்த்து வளர்ந்தவன், உங்கள் பெருமையும் போலே நான் ஓப்பன் ஆட்டே பேசுறேன், எனக்கு அதுல எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆ.
Tamizhaga Pulse, இது தமிழ்நாட்டின் நாடித் துடிப்பு.
இப்போ டிஎம்கே அலையன்ஸ் பொறுத்த வரைக்கும் என்ன சார், நம்ம நிறைய வாட்டி பேசிட்டோம், அது பிரேக் ஆகாதுன்னு நமக்கு தெரியும். இருந்தாலும் இப்போ வைகோ என்ன சொல்றாங்கன்னா 12 சீட் வேணும் அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் தேமுதிக புதிய தமிழகம் உள்ள வரலாம்னு சொல்றாங்க. என்னதான் ஆகும் டிஎம்கே அலையன்ஸ்? உடையாதுன்னு தெரியும், ஆனா சீட் பார்கெனிங் இன்க்ரீஸ் ஆகுமா? போன வாட்டி இருந்ததை விட டிஎம்கே கம்மியா தான் சீட்ஸ் நிற்குமா? உங்களோட அனாலிசிஸ் என்ன சார்?
ஸ்ரேயா ஸ்ரீதரன் கிட்டையும் ரங்கராஜ் பாண்டே கிட்டையும் சவுக்கு சங்கர் கிட்டையும் இந்தியா டுடே மணி கிட்டையும் சீட்டு கேட்கறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை.
ம். <laughs>
ரவீந்திரன் துரைசாமி கிட்டையும் சீட்டு கேட்கல எந்த பிரயோஜனமும் இல்லை.
Correct. Correct.
இவங்க சீட்டு கேட்க போறது மு க ஸ்டாலின்.
Correct.
Stalin அதை டீல் பண்ணிக்குவாரு. 3 எலெக்ஷன்ல டீல் பண்ணவரு 4வது எலெக்ஷன்லயும் அதை தெளிவா டீல் பண்ணிக்குவார். எப்படி டீல் பண்ணுவாருன்னு எனக்கு தெரியும்.
ஓகே.
ஏற்கனவே நான் 21ல எப்படி டீல் பண்ணுவாருங்கிறத தெளிவா சொல்லிட்டேன்.
ஒரு எம்பிக்கு 3 எம்எல்ஏன்னு சொன்னீங்க, அந்த கணக்கு தானே?
எஸ், நான் தான் சொன்னேன், கரெக்டா அது டீல் ஆச்சு.
ஆ.
அதே மாதிரி 24ல எப்படி டீல் பண்ணுவாருன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான்.
கரெக்ட்.
அதுல மெயின்டைன் ஆகும்.
ஸ்டேட்டஸ் கோ மெயின்டைன் ஆகும் நீங்க. ம்.
என்னோட இதுல அண்ணன் வைகோவுக்கு அப்ப ராஜ்யசபா கொடுத்தவங்க இப்ப கொடுக்கல.
ஆமா.
அது ஒரு சின்ன ஒரு இது இருக்குது. நம்ம ஸ்டாலின் அந்த முடிவுல அப்ப 1+1 கொடுத்தாரு.
கரெக்ட். ஓகே, அப்போ சீட் ஷேரிங்ல ஒரு பெரிய பிரச்சனை இருக்காதுன்றீங்க, ஸ்மூத்தா போயிடும்.
ஸ்டாலின் அதை டீல் பண்ணிக்குவாரு நான் உறுதியா நம்புறேன்.
Okay.
எனக்கிட்டே அதுக்குள்ள ஃபார்முலா இருக்கு, அதை நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அவங்க பாத்துக்குவாங்க.
Okay. What about DMDK stand sir? ஒரு கண்டனம் போட்டிருக்காங்க டிஎம்கே அலைன்ஸ், டிஎம்கே இப்போ இந்த திருப்புரம் டெத்துக்கு அகைன்ஸ்ட் அவங்க என்ன ஸ்டாண்ட் எடுப்பாங்கன்னு நீங்க நம்புறீங்க?
அவங்க வந்து ஏடிஎம்கே காட்டி திமுக ஆப்ஷன்ட்ட அவங்க பார்கெயின் பண்றாங்க.
ஓகே, பட் ஃபைனலா அந்த சைடு தான் போறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு நீங்க நம்புறீங்க.
இப்ப நீங்க வந்து தேமுதிக எந்த அணிலையும் இல்லை,
ம். ஆமா. கரெக்ட்.
பாமகவும் எந்த அணிலையும் இல்லை.
கரெக்ட்.
இந்த ரெண்டு கட்சிகளையும் வச்சு போலித்தனமா பொய்யா கருத்து கணிப்பு எடுப்பது மோசடித்தனம்.
கரெக்ட். கரெக்ட்.
அது ரங்கராஜ் பாண்டே பண்ணாலும் மோசடித்தனம், யார் பண்ணாலும் மோசடித்தனம். நீ எப்படி இந்த ரெண்டு கட்சியும் இந்த அணியில தான் வரும்னு நீ முடிவு பண்ணுவ?
கரெக்ட். இல்ல, அவங்க எல்லாருமே முடிவு பண்ணிக்கிறாங்க. அவங்க தேமுதிக இங்க தான், பிஎம்கே இங்க தான், ஓபிஎஸ் இங்க தான், எல்லாருமே இங்க தான் முடிவு பண்ணிடுறாங்க.
இது அறிவு நாணயமற்ற செயல், பச்சை வியாபாரம்.
Correct. கரெக்ட்.
இது வியாபாரம், மோசடித்தனம், மக்களை ஏமாத்துறது. உன் பொழப்புக்காக, உன்னை வியூவர்ஸ் பாக்குறங்கிறதுக்காக நீயா ஒரு அணியை அமைச்சு உருவாக்கிக்கிட்டு மோசடித்தனம் பண்ற.
Correct.
இதுதான் எனக்கு அவங்களுக்குள்ள வித்தியாசம்.
கரெக்ட்.
இது நாணயமற்ற செயல், இது நேர்மையற்ற செயல், இது முறையற்ற செயல். அணி அமைஞ்சும் பிறகு நீ கருத்து கணிப்பு போனா கரெக்ட்.
ம்.
அல்லது நீ இப்படி போ, யார மக்கள் சிஎம்மா பார்க்க விரும்புறாங்க, ஸ்டாலின், சீமான், எடப்பாடி பழனிசாமி, விஜய், இந்த 4 பேரையும் வை.
கரெக்ட். ஆ. ம்.
அதுல விஜய் கூட இன்னும் சிஎம் கேண்டிடேட்டா தன்னை உறுதிப்படுத்தல, அதுவே தவறு.
கரெக்ட்.
இப்ப நீங்க வந்து இன்னைக்கு கிளியர் கட்டா இருக்கிறது சீமான் தான் கிளியர் கட்டா இருக்காரு. 214 தனிச்சு போட்டி சிஎம் கேண்டிடேட்.
டிஎம்கே அலையன்ஸ் கிளியர் கட்டா இருக்கு.
பிரபாகரன் படம் சிஎம் கேண்டிடேட்டுக்கு முன்னாடி இருக்கும், சிஎம் முன்னாடி.
ஆமா.
அப்போ இந்த கிளாரிட்டி சீமான்ட்ட தான் இருக்குது. அடுத்தால ஸ்டாலின் ஒரு வெற்றி பெற்ற அணியா இருக்கிறாரு, உள்ள தேமுதிக வருங்கிறாரு.
கரெக்ட். புரியுது.
புதிய கட்சிகள் சொல்றது தேமுதிக தான். அப்ப தேமுதிக எங்க போகுதுன்னு பார்த்த பிறகு தானே நீ நாணயமா கருத்து கணிப்பு எடுக்கிறது நியாயமா இருக்கும்.
ம். கரெக்ட்.
டாக்டர் ராமதாஸ் ஈக்குவிட்டிஷன்ஸ் கீப் அப் பண்றாரு.
எஸ்.
அன்புமணி பாஜக ரூட்ல இருக்கிறாரு.
ஆமா.
பாஜக அதிமுகவுக்கு கூட்டணி ஆட்சியா தனி ஆட்சியா ஜெயித்தாதான், அது ஜெயித்தாதான்.
<laughs> ஆமா.
அந்த அந்த கான்செப்ட் இன்னும் கிளியர் ஆகல. அப்படி இருக்கும்போது போலித்தனமா பொய்யா உள்நோக்கத்தோட கருத்து கணிப்பு போடுறதும், இவன் கருத்து கணிப்பை வச்சு அணி அமையணும்னு இவன் நினைக்கிறதும் எந்த வகையில நியாயம்?
கரெக்ட். ம்.
எல்லா கருத்து கணிப்பாளர்களையும் தான் கேட்கிறேன்.
கரெக்ட். கரெக்ட்.
அது
நானே ஒருத்தர்கிட்ட கேட்டேன், என்டிஏனா என்னதுன்னு கேட்டா, அவங்க ஏடிஎம்கே, பிஜேபி, தேமுதிக, பாமக, ஓபிஎஸ், டிடிவின்னாங்க. ஓபிஎஸ் எப்ப கன்ஃபார்ம் பண்ணாருன்னு எனக்கு தெரியல. பிஎம்கே எப்ப கன்ஃபார்ம் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. தேமுதிக எப்ப கன்ஃபார்ம் பண்ணாங்கன்னு தெரியல. டிடிவி தினகரன் கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. மீதி
மக்கள் இவர்கள் போலிகள், இவர்கள் உள்நோக்கத்தோடு செயல்படுறாங்க, இவர்கள் நாணயமற்றவர்கள், நம்பகத்தன்மை அற்றவர்கள், இவர்கள் வந்து பிரச்சார களத்துல இருக்காங்கிறத மக்கள் புரியணும்.
ஆமா.
இது வந்து ஒரு ஒரு தேர்ட் ரேட் ஜேர்னலிசம், ஒரு மூன்றாம் தர ஒரு பத்திரிகை, ஒரு பத்திரிகை நடத்துற ஒரு செயல். இப்ப பத்திரிகைங்கிற இடத்துல வெப் டிவி நடத்துற செயல், ஊடகம், மூன்றாம் தர ஊடக நடவடிக்கை.
ம்.
உன்னால அறுதிட்டு உறுதியா சொல்ல முடியுமா தேமுதிக எங்கதான் இருக்கும்னு? அன்புமணி ராமதாசும் சேர்ந்து எப்படி என்ன பண்ணுவாங்க, என்ன செய்ய முடியும்னு சொல்லுமா? இதை நீ பேசலாம்.
ம்.
கருத்து கணிப்ப மக்கள் மத்தியில அப்படி திணிக்கிறது எந்த வகையில நியாயம்? நானே பேசலாம். அன்புமணி விஜயை காட்டி 35 எம்எல்ஏ சீட்டும் ஒரு ராஜ்யசபாவும் எடப்பாடிட்ட வாங்குவாருன்னு நான் சொல்றேன்.
ம்.
அது விஜய் கூட போறாரா எடப்பாடி கூட போறாரான்னு தெரிஞ்ச பிறகுதானே நீ அந்த கருத்து கணிப்பை வைக்க முடியும்.
ம்.
பிரேமலதா அம்மையார் ஸ்டாலின் கொடுக்கறது எம்பி போஸ்ட் எம்எல்ஏ போஸ்ட்னு எடப்பாடி கூட காட்டி, எடப்பாடியை காட்டி திமுகவோட போவாங்கன்னு நான் சொல்றேன். இது நடந்த முடிஞ்ச முறை தான் நீ கருத்து கணிப்பு வைக்க முடியும். ரங்கராஜ் பாண்டேக்கு அறிவு நாணயம் இருந்தா இதுக்கு பதில் சொல்வாரு. இன்னும் பல கருத்து கணிப்பு போலி கோஷ்டிகள் அறிவு நாணயம் இருந்தா இதுக்கு பதில் சொல்லும். நான் ஏன் சொல்றேன்னா இது வந்து மக்கள் மத்தியில போய் சேரட்டுங்கிறதுக்காக நான் இதெல்லாம் சொல்றேன்.
கரெக்ட்.
கரெக்டா வருதா?
அதான் சொல்றேனே, இப்போ என்டிஏன்னு என்னன்னு எனக்கும் புரியல. என்டிஏன்றது என்னதுன்ட்டு. 3 பேர் கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க, பிஜேபி, ஏடிஎம்கே, டிடிவி. மீதி பேர்லாம் இவங்க எப்படி சேர்த்துக்கிட்டு என்டிஏன்னு ஒண்ணு
டிடிவின்னு கன்ஃபார்ம் பண்ணல. அது என்டிஏல தான் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாப்புல.
ஓ!
சிஎம் கேண்டிடேட் அங்க சிக்கல்ல இருக்குது. கன்ஃபார்ம் பண்ண 3 பேரு பிஜேபி, அதிமுக, தமாக 3 பேரும் தான் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
ஓகே. அப்ப டிடிவி ஒன்னும் கன்ஃபார்ம் பண்ணல.
இன்னும் பண்ணல. பன்னீர் கன்ஃபார்ம் பண்ணல.
அப்போ இந்த 3 பேர் வச்சு என்ன 30% கூட வந்தா பெரிய விஷயம்.
பன்னீர் இப்படிதான் முடிவு எடுப்பாருன்னு முடிவு பண்ணக்கு நீ யாருடா?
கரெக்ட்.
டா தான் போட்டு கேட்கிறேன், நீ யாரு டா?
Correct. Correct. Correct.
இப்படி முடிவெடுக்கலாம் அப்படி முடிவெடுக்கலாம்னு நீ பேசலாம், அது உனக்கு உரிமை இருக்குது.
Correct.
இப்படிதான் முடிவெடுப்பார் நீ கருத்து கணிப்பு வச்சு எடுக்கிறதுல என்ன அருகதை இருக்கு உனக்கு? இருக்கு. பொழப்பு நடத்துற, பொழப்பு நடத்துற அணி அமைஞ்சம் வீடு அணி இப்படி அமையும்னு பேசு, அதுல தப்பு இல்ல. இப்படி அமைஞ்சிட்டுன்னு கருத்து கணிப்புக்கு மக்கள்கிட்ட போறது எந்த வகையில நியாயம்? நான் சொல்றது புரியும்னு நினைக்கிறேன். உனக்கு மூளை இருந்தா புரியும், உனக்கு அறிவு நாணயம் இருந்தா புரியும், நீ நேர்மையானவனா இருந்தா புரியும்.
எனக்கு புரியுது. எனக்கு புரியுது.
நான் பிழைப்புக்காக தான் இருக்கேன் அண்ணே, என்னை பத்தி பேசாதீங்கன்னு சொன்னா நான் விட்டுட்டு போயிடுறேன், பிழைச்சிட்டு போடான்னு. நான் பிழைப்புக்கு தானே இருக்கிறேன், என்னை பத்தி பேசாதீங்க அண்ணே, விட்டுருங்கன்னு சொன்னா விட்டுட்டு போறேன். இது தப்புங்கிறதுனாலதான் நான் ஆணித்தரமா கொஞ்சம் கடுமையான வார்த்தைகள்ல பேசுறேன், திருந்துவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
அல்லது நீ யார் சிஎம்னு அந்த மாதிரி எடு.
ம். ம்.
நான் ஏன் சொல்றேன்னா, பன்னீர்செல்வம் எடப்பாடி பழனிசாமி சிஎம் கேண்டிடேட்டா சொல்றால சிக்கல் இருக்கு, கண்டிப்பா சிக்கல் இருக்கு.
ம். ஓகே.
அவர் சொல்லிடுவாருன்னு எப்படி கேரண்டி கொடுப்ப?
ம்.
தேமுதிக ஸ்டாலின் கொடுக்கறது எம்எல்ஏ போஸ்ட் எம்பி போஸ்ட்னு ஸ்டாலினை நோக்கி பயணம் பண்ணதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. 2 பாமக ஒன்னா சேருவாங்களா, யார் எங்க இருப்பாங்கிறதுல சிக்கல் இருக்கு. நான் இன்னொன்னு தெளிவா சொல்றேங்க, டாக்டர் ராமதாஸ் சீமான் கிட்ட தம்பி நாம கூட்டணி வச்சுக்கலாம்னு சொன்னாரு.
ம். ஓகே.
சீமான் தான் ஐயா உங்களை பார்த்து வளர்ந்தவன், உங்கள் பெருமையும் போலே நான் ஓப்பன் ஆட்டே பேசுறேன், எனக்கு அதுல எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆ. ஓகே.
ஆனா கூட்டணிங்கிறத நான் விரும்பல. நான் 28% வந்த பிறகு கூட்டணிக்கு ஆளை தேடிக்கிறேன். இப்ப நான் 8% இருக்கேன்னா கூட்டணிக்கு வர விரும்பலன்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
சரி.
அப்போ பாமக கூட்டணி இன்னும் முடிவாகல. அன்புமணி 4 அமைச்சர் நாளைக்கு பாமக எங்க ஆட்சியில பாமக சார்பா இருப்பாங்கிறாரு.
வேணும். ம்.
எடப்பாடி இன்னும் கூட்டணி ஆட்சிக்கே ஒத்துக்கல. அப்போ பாமக விஜய் தலைமைக்கு போலாம்.
இதெல்லாம் பாசிபிலிட்டிஸ், ப்ராபபிலிட்டி இருக்கு.
இருக்கு. இருக்கு, கண்டிப்பா இருக்கு.
அன்டெஸ்டட் not proved Vijay கூட அன்புமணியும் ஓபிஎஸ் ஏத்துக்கிட்டு போகலாம். இதெல்லாம் இருக்கும்போது களத்தை மறைச்சுக்கிட்டு உண்மையை மறைச்சுக்கிட்டு பிழப்புக்காக கருத்து கணிப்பு போடுற ஒரு அகடமிக் இன்ட்ரெஸ்ட்ல நீ போடல. கடுமையான வார்த்தை தான். ஏன்னா இந்த களத்துக்குள்ள உண்மையாட்டும் நேர்மையாட்டும் இருந்து கருத்து சொல்லக்கூடிய நாம இந்த வார்த்தைகளை சொல்லலைன்னா அது நம்ம கருத்து மக்கள்கிட்ட சரியா சென்றடையாது. போலிகளை முகத்திரையை கிழிக்க முடியாது. போலிகளின் முகத்திரையை கிழிக்கிறதுக்கு தான் அணி அமைதுக்கு முன்னாடி நீ போலித்தனமா பிழைப்புவாத கருத்து கணிப்பு எடுக்கிறான்னு சொல்றேன்.